வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
கூட்டணின்னு தான் சொன்னாரு, கூட்டணி ஆட்சின்னு எங்கேயுமே சொல்லியே Amitshah அப்படின்னு இன்றைக்கு கொதிச்சிருக்காரு ஏப்ரல் பதினாறாம் தேதி எடப்பாடி. அன்றைக்கு Amitshah அப்படி பேசினாரா இல்லையாங்கிறத பின்னாடி பார்ப்போம். ஆனா இன்றைக்கு ஏன் எடப்பாடி இந்த அளவுக்கு சீறி இருக்காரு? இதற்கு பின்னாடி சில பிளாஷ்பேக் கண்டிஷன்ஸ், டிமாண்ட், டீல், நிறைய சமாச்சாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாஜகவுக்கு எவ்வளவு தொகுதிகள் ஒதுக்க போறாங்க, அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, அவங்க இன்னொரு பக்கம் இப்பயே தொகுதிகளுடைய லிஸ்ட் எல்லாம் கொடுத்து பட்டியல் எடுத்து அதுல ஒர்க் பண்ணவும் தொடங்கிட்டாங்க. அப்படி நிறைய சமாச்சாரங்களும் வெளிப்பட்டு கொண்டிருக்கு. அதே நேரத்துல ஒரு மூன்று பேர் ரொம்பவே அப்செட்டு அப்படிங்கிறாங்க. பாஜக மேல வருத்தமோ வருத்தம்னு இருந்துட்டு இருக்காங்க, எங்களை கைவிட்டுட்டீங்களே அப்படின்னு புரிஞ்சிருப்பீங்க. V K S, O P S, T T V. இன்னொரு பக்கம் மூன்று அமைச்சர்களை டார்கெட் செஞ்சு தங்களுடைய அடுத்த கட்ட வேலைகளை தீவிரப்படுத்துறாங்க எடப்பாடியுடைய டீம் AIADMK. ஸோ அதிமுகவை சுற்றி, பாஜகவை சுற்றி அமித்ஷாவுடைய கணக்குகள், எடப்பாடியுடைய கணக்குகள், சீக்ரெட் நகர்வுகள் உள்ளிட்ட இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. அன்பிற்கினிய நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆடிட்டர் வீட்டில் Amitshah போன் காலில் டிஸ்கஷன், எடப்பாடி போட்ட கிளைமேக்ஸ் கண்டிஷன். நம்முடைய Tamil nadu சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? ஏப்ரல் பதினாறாம் தேதி இன்றைக்கு வழக்கம் போல AIADMK வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. அவங்க ஏன் வெளிநடப்பு செஞ்சாங்க, என்ன பின்னணி என்பது குறித்தெல்லாம் நம்ம கடைசி செக்மெண்ட்ல நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னதாக வெளியில வந்த உடனே பத்திரிகையாளர்கள் உள்துறை அமைச்சரான திரு Amitshah கூட்டணி ஆட்சி அப்படின்லாம் வந்து பேசியிருக்காரு அப்படின்னு கேட்க வந்ததே பாருங்க கோபம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமிக்கு. ஏங்க நீங்களா ஒண்ணு நினைச்சுக்கிட்டு நீங்களா ஒரு வித்த காட்ட வேணாம், எங்கெங்க அவர் அப்படி சொன்னாரு, அப்படிலாம் சொல்லல. அனைத்திந்திய அண்ணா திராவிட கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு தான் அவர் சொன்னாரு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதாவது AIADMK பாஜக கூட்டணி இணைந்து அவங்க ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி, அதாவது இந்த கூட்டணி ஆட்சிக்கு வரும்னு சொல்றாரு. ஆனா பாரதிய ஜனதா கட்சி எந்த இடத்திலும் ஆட்சியில பங்கு கேட்கல, எதிர்பார்க்கல அப்படிங்கிறதான் எடப்பாடி அவரு சொல்ல வர விஷயமா இருக்கு. அன்றைக்கு Amitshah அவர்கள் அப்படி சொன்னாரா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஆனா ஏன் இப்ப எடப்பாடி இந்த மாதிரி பேசியிருக்காரு, என்ன நடந்தது? அப்படியே ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு முன்னாடி ஒரு குட்டி பிளாஷ்பேக்குக்கு கொண்டு போறாங்க அதிமுகவுடைய சீனியர்கள், அப்புறம் பாஜகவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான லீடர்ஸ். ஏப்ரல் பதினோராம் தேதி இங்க சென்னைக்கு வந்திருந்தார் இல்லையா உள்துறை அமைச்சரான திரு Amitshah. அன்றைக்கு தான் திரு எடப்பாடி அவரோடு ரெண்டு பேரும் இணைஞ்சு கூட்டணிலாம் உறுதியானது. மிக முக்கியமாக மதிய நேரத்துல ஆடிட்டர் திரு குருமூர்த்தி அவருடைய இல்லத்துல நீண்ட நேரம் ஆலோசனையிலையும் இருந்தாரு திரு அமித்ஷாங்க. பல்வேறு அரசியலும் பேசப்பட்டது. ஆடிட்டர் வீட்டுல இருந்து எடப்பாடிக்கு கால் பண்ணியிருக்காங்க. Amitshah ஜி வந்து பேசணும் அப்படின்னு கால் போயிருக்கு. அதுல ஒரு ஐந்து முக்கியமான டிமாண்டுகளை எடப்பாடி முன் வச்சிருந்தாரு. ஒன்று, AIADMK தலைமையில் கூட்டணி. இரண்டாவது, சீட் ஷேரிங்ஸ், தொகுதி பங்கீடுகள் உள்ளிட்ட எல்லாவற்றையும் AIADMK தான் டிசைட் பண்ணும். மூன்றாவது, முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், அமமுகவுடைய திரு TTV Dinakaran உள்ளிட்ட யாருக்கும் கூட்டணியில் இடமில்லை AIADMK தலைமையிலான கூட்டணியில. நான்காவது, அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி தலையிடக்கூடாது. ஐந்தாவது, இந்த கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான் அப்படின்னு ஐந்து முக்கியமான டிமாண்டுகள் முன்வைக்கப்பட்டதுங்க. இதனோடு தான் கூடுதலாக எல்லோருக்கும் தெரிந்த திரு Annamalai அவர் அந்த பொறுப்புல இருக்கிறவரை கூட்டணி உறுதி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லப்பட, இவை எல்லாவற்றுக்குமே சின்ன புன்னகையோடு அக்செப்ட் ஓகே சொல்லியிருக்காரு Amitshah. அதன் தொடர்ச்சியாக தான் மாலை நேரத்துல மீட்டிங்கும் நடந்தது. இவர் திரு நயினார் நாகேந்திரன் புதிய தலைவராகவும் பொறுப்புக்கு வந்தாரு. எல்லாமே சுபமாகவும் மாறியது. அந்த மீட்டிங்லையுமே Amitshah பேசுறப்ப அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல பாஜக தலையிடாது அப்படின்னு ஓப்பனாகவே அவர் அறிவிச்சிருந்தாரு. கூட்டணிக்கு தலைமை AIADMK தான் அப்படின்னு உறுதிப்படுத்தியிருந்தாரு. இவை எல்லாமே கேட்க கேட்க ஹாப்பியோ ஹாப்பி மனநிலை எடப்பாடிக்குங்க அப்படிங்கிறாங்க இரண்டு கட்சியிலையும் இருக்கக்கூடிய சீனியர் லீடர்ஸ். அதிமுகவுக்கு நூத்தி ஐம்பது, கூட்டணிக்கு எண்பத்தி நான்கு. ஃபைனல் ரிப்போர்ட். அமித்ஷாவின் எதிர்பார்ப்பு ஷாக்கான எடப்பாடி. AIADMK பாஜக கூட்டணி உறுதியானது. இணைந்த கைகள் இரண்டர கலந்த இதயங்கள் அப்படின்னு இரண்டு தரப்பிலும் ஹாப்பியோ ஹாப்பி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு தான் அப்படின்னு இப்பவே உற்சாகத்தோடு கொண்டாட தொடங்கிட்டாங்க. அதை ஒட்டி மழ மழ மழன்னு அடுத்த கட்ட வேலைகள்லையும் ஈடுபட தொடங்கிட்டாங்க. குறிப்பாக திரு எடப்பாடி, அங்க திரு Amitshah. இதுல Amitshah அவரை பொறுத்த வரைக்கும் டெல்லியில நார்த்ல அவர் ஏதாவது ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்தா கூட கரெக்டா அந்த நேரத்தை வந்து கவனிச்சுப்பாரு. தன்னுடைய ஸ்கெடியூலை வந்து அவர் கொஞ்சம் கூட மாத்திக்கவே மாட்டாரு. கரெக்டா தன்னுடைய நேரத்தை கவனிப்பாரு. ஆனா இங்க சென்னை வந்தப்ப மாறி மாறி அவர் ஃபர்ஸ்ட் ஒரு மதியம் ப்ரெஸ் மீட்டு, அடுத்து ஆடிட்டர் வீடு அப்படின்னு பேசியிருந்தாரு. ஆனா எல்லாமே மாறினது. அது எல்லாவற்றையுமே அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. காரணம் இந்த கூட்டணியுடைய இம்பார்ட்டன்ஸ், முக்கியத்துவம். சரி, எல்லாமே ஓகே ஆனதுனால சக்சஸ் தான். அடுத்த கட்டமாக தொகுதி உடன்பாடுகள் அது சம்பந்தமாகவும் இப்பவே சில எதிர்பார்ப்புகள் இருந்தது, அது சம்பந்தமாகவும் பேசப்பட்டது. அதுல முக்கியமா Amitshah அவர்களுடைய எதிர்பார்ப்பு, பாஜகவுடைய எதிர்பார்ப்பு கேட்ட உடனே இந்த பக்கம் எடப்பாடியோட டீமுக்கு ஷாக்கோ ஷாக்குங்க. என்னன்னா டைரக்டாகவே சரிபாதி தொகுதிகளை எதிர்பார்த்தா தப்பா போயிடும். ஆனாலும் ஐம்பதுக்கும் குறையாத தொகுதிகளை எதிர்பார்த்தது டெல்லி. ஏன் இதை எதிர்பார்த்தாங்க அப்படிங்கிறத அடுத்த செக்மெண்ட்ல நான் சொல்ல வரேன். ஆனா இந்த எக்ஸ்பெக்டேஷன் எடப்பாடி டீமுக்கு ஷாக்கா மாறினது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் முந்தைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் நேரத்துல கூட்டணியில இருபது தொகுதிகளை அவங்க பெற்றாங்க. அப்ப AIADMK நூத்தி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. பாமக இருபத்தி மூன்று தொகுதிகள்லையும் போட்டியிட்டாங்க. சோ அப்ப ஆளுங்கட்சியாக AIADMK இருந்தது. பத்தாண்டுகள் ஆட்சி பொறுப்புல இருந்தாங்க. அந்த நேரத்துல இருபது தொகுதி அப்படிங்கிறது ஓகே. இப்ப எதிர்கட்சியாகத்தான் AIADMK இருக்கு, ஆளுங்கட்சியாக திமுக இருக்காங்க. அவங்கள தோற்கடிச்சே தீரணும். எடப்பாடி அவருக்கும் தொடர்ந்து பத்து தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஸோ பத்து தோல்வி பழனிசாமி என்கிற பெயரை அவரும் அதை மாத்தணும், இமேஜை மாத்தணும். ஸோ அவருக்கும் நிறைய நெருக்கடிகள் இருக்கு. இந்த முறை மிஸ் ஆனா மறுபடியும் ரொம்பவே கஷ்டம் அதிமுகவுக்கு, முக்கியமா எடப்பாடிக்கு. அவருடைய எதிர்காலமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை சுத்தி தான் இருக்கு. ஸோ எடப்பாடிக்கு என்னென்னலாம் பஞ்சாயத்துகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த இடத்துல லாக் பண்ணணும். இப்ப நம்ம போட்டோம்னா, பால் போட்டோம்னா நிச்சயமா எதிர்பார்த்தது கிடைக்க, விக்கெட் விழும் அப்படின்னு நினைச்சுதான் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை பாஜகவும் எதிர்பார்த்தாங்க. இதுல பாஜகவை பொறுத்த வரைக்கும் தனித்து அவங்க களமாடுனா வெற்றி ஒன்றும் அமைய கிடையாது. அவங்களுடைய வாக்கு வங்கியை உயர்த்தியும் ஒரு பெரிய உடனடி பிரயோசனமும் இல்லை. பவர்ல வரணும், பவர்ல வந்தா மட்டும்தான் நினைச்சதை சாதிக்க முடியும். பவருக்கு வந்துட்டா பார்ட்டியை டெவலப் பண்ணிடலாம், ஈஸி. போன முறை நான்கு எம்எல்ஏக்களை வெற்றி பெற்றாங்க. அந்த சட்டமன்ற உறுப்பினர்களே இன்றைக்கு பல விஷயங்களிலும் சக்சஸா பாஜகவுடைய குரலை சட்டமன்றத்திலும் ஓங்கி ஒழிச்சிட்டு இருக்காங்க. இப்பவும் திரு நயினார் நாகேந்திரன், திருமதி வானதி சீனிவாசன் அப்படின்னு. சோ அதிக அளவுல சீட்டுகளை பெறணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். அதே நேரத்துல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் உறுதியான வலுவான அதிக கட்சிகள் கொண்ட கூட்டணி, ஆனா கூட்டணிகளுக்கு குறைவான தொகுதிகளை ஒதுக்க வேண்டும். இதுதான் அவங்களுடைய இரட்டை டாஸ்கா இருந்துட்டு இருக்கு. AIADMK அதிக தொகுதிகளில் போட்டியிட்டு கூட்டணி பலத்தோடு ஆட்சி பொறுப்புக்கும் வரணும் அப்படிங்கிறதா எடப்பாடி அவர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஆனாலும் முன்பை போல பலம் கிடையாது அதிமுகவுக்கு. இப்போ வந்து அவங்க கொஞ்சம் இறங்கி வர வேண்டிய ஒரு சூழல். பாஜகவும் பவர்ல இருக்காங்க. ஸோ அவங்களையும் ஏத்துக்கிட்டாங்க, நேரடியாக எதிர்க்கிறப்ப கூட்டணிக்கு வலு கிடைக்கும் அப்படின்னு. அதை ஒட்டி அதிமுகவுடைய எடப்பாடியுடைய ஒரு கணக்கு என்னன்னா, நூத்தி ஐம்பது தொகுதிகளுக்கும் குறைவில்லாம AIADMK நேரடியாக போட்டி போடணும், கூட்டணி கட்சிகளுக்கு எண்பத்தி நான்கு தொகுதிகள் வரை ஒதுக்கலாம் அப்படிங்கிறதா இப்போதைக்கு அவங்களுடைய நிலைப்பாடா இருக்கு. இதுல அடுத்தடுத்து பாமக நெருங்கி வராங்க, தேமுதிகவும் இந்த பக்கம் கொஞ்சம் கிரீன் சிக்னல்லாம் காட்டுறாங்க. இப்ப சமீபத்துல பிரதமர் திரு Narendra modi யும் பாராட்டி இருக்காங்க. இப்படி பலரும் வரப்ப கூடுதலாக பலம் பெறும் கூட்டணி, எல்லோருக்கும் தொகுதிகளை பங்கீடு செய்யணும். இப்படி பல்வேறு கணக்குகளும் போட்டு நூத்தி எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் நேரடியாக AIADMK போட்டியிடணும்னு நினைச்சாலும் இப்ப இருக்கிற சூழல்ல நூத்தி ஐம்பது குறைவில்லாம இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கும் வந்திருக்காங்க. அந்த எண்பத்தி நான்குல வேணும்னா பாஜக மற்ற கட்சிகள் கிட்ட பேசிக்கலாம், அவங்களுடைய தொகுதிகளை விட்டு கொடுத்து மற்ற கட்சிகளுக்கு அதிக தொகுதிகளையும் அவங்க கொடுக்கலாம் அப்படின்னு முதற்கட்டமாக டாப் லெவல் லீடர்ஸ் கிட்ட சில விஷயங்கள் பேசப்பட்டிருக்குங்க அப்படிங்கிறாங்க இரண்டு கட்சியிலையுமே இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். ஐம்பது தொகுதிகள் பாசிட்டிவ் பட்டியல் கொடுத்த தனியார் நிறுவனம் ஆக்ஷனில் இறங்கும் Amitshah. பாஜகவை பொறுத்த வரைக்கும் இரண்டே இலக்கு தாங்க. ஒன்று, திமுகவை தோற்கடிக்கணும். இரண்டாவது, அதிக தொகுதிகளை பெற்று அதிக எம்எல்ஏக்களை சட்டமன்றத்துக்கு அனுப்பணும். அந்த வகையில தான் அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய பலகீனங்கள், நெருக்கடிகளை பயன்படுத்தி அதிக தொகுதிகளை முதற்கட்டமாக டிமாண்டு முன் வச்சிருக்காங்க. அதுதான் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை பாஜக எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிற விஷயம். ஆஹ் அதே நேரத்துல பாஜக ஏன் இவ்வளோ கான்பிடண்டா இருக்காங்க அப்படின்னா, இங்க Amitshah அவர்களை பொறுத்த வரைக்கும் உள்துறை அமைச்சர், ஆஹ் அவங்களுக்குன்னே இயங்கி கொண்டிருக்கிற ஒரு தனியார் நிறுவனம். கர்நாடகா சட்டமன்ற தேர்தல்ல இருந்தே அவங்க இயங்கிட்டு இருக்காங்க. இங்க Tamil நாட்டிலும் அவங்க அடிக்கடி சர்வேக்களை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. மக்களை சந்தித்து பாஜகவுக்கான பல்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் கிட்டத்தட்ட ஒரு அறுபது தொகுதிகள் பாஜகவுக்கு பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு ஏற்கனவே பட்டியலை கொடுத்திருக்காங்க. அதுல இறங்கி நம்ம வேலை பார்த்தோம்னா ஐம்பது தொகுதிகள் சாலிடா வின் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ஒரு பாசிட்டிவ் நியூஸை Amitshah வுக்கு தட்டி விட்டுருக்காங்க. பெரும்பாலான தொகுதிகள் பாஜகவுடைய பலம் அப்படின்னு பார்த்தோம்னா அதிமுகவோடு இணையிறப்ப மேற்கு மண்டலம், வெஸ்ட், சவுத்து இரண்டிலும் பலம் இருக்கு. ஏற்கனவே வெற்றி அடைஞ்ச அந்த தொகுதிகள் பாசிட்டிவா இருக்கு. ஏற்கனவே போட்டியிட்ட தொகுதிகள்லையும் கூடுதல் கவனம் செலுத்தலாம். அதன் தொடர்ச்சியாக சென்னை மாநகரத்திலும் கணிசமான தொகுதிகளை பெறலாம். வட மாவட்டங்களிலும் கூடுதல் கான்சென்ட்ரேட்டும் பண்ணலாம் அப்படின்னும் சில கூடுதல் டிப்ஸுகளையும் அந்த நிறுவனம் அங்க டெல்லிக்கும் தட்டி விட்டுருக்காங்க ரிப்போர்ட்டாக. அதை ஒட்டி தான் அதிக தொகுதிகள் வேணும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா இப்ப இருந்தே கேட்க தொடங்கியிருக்காங்க டெல்லி பட்டாளம் அப்படிங்கிறாங்க டெல்லி தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய கமலாலய சீனியர்கள். ஐந்து சவால்கள் Amitshah வை வைத்து சால்வ் பண்ணிய எடப்பாடி. Amitshah அவர்களுடைய மேடையில அமைதியாக அமர்ந்திருந்தாலும் உள்ளுக்குள்ளாரையும் நெருக்கமானவர்கள் முன்பும் தன்னுடைய ட்ரேட்மார்க் புன்னகையோடு சிரித்தபடியே ரொம்ப ஹாப்பியாக உற்சாகமா தான் இருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. காரணம், அவர் நினைச்சதெல்லாம் இப்ப நடந்துட்டு இருக்கு. மிக முக்கியமாக ஐந்து சவால்கள் குடைச்சல்களை கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஒன்னு, இரட்டலை சின்னத்துக்கு எழுந்த சிக்கல். இரண்டு, பொதுச் செயலாளர் பதவிக்கு எதிராக உருவான அந்த சட்ட பிரச்சனைகள் சட்ட ரீதியாக. மூன்று, திரு Annamalai யால ஏற்பட்ட நெருக்கடிகள். மிக முக்கியமா முன்னாள் முதலமைச்சர் மறைந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள், செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள், இவங்க தலைவர்கள் குறித்தெல்லாம் தவறான விமர்சனங்களை முன் வச்சது. அதை ஒட்டி அவருடைய தலைவர் பதவியிலிருந்து அவரை இறக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு. நான்காவதாக முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன் அவரை வைத்து ஆடப்பட்ட அந்த கேம். ஐந்தாவதாக கழுத்தை சுற்றவிருந்த ரெய்டுகள். ஏற்கனவே சில பல வழக்குகள், சில பல அஸ்திரங்கள் இவை எல்லாமே ஏவ தயாராகவே இருந்தாங்க டெல்லி. இந்த நிலையில தான் இவை எல்லாவற்றையுமே மேடையில Amitshah அவர்களை வைத்தபடியே சால்வ் பண்ணியிருக்காரு எடப்பாடி. எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு இந்த கூட்டணியின் மூலமாக.
ஆல் ப்ராப்ளம் சால்வ் அப்படின்னு ஹாப்பியோ ஹாப்பி மனநிலையில இருக்காரு எடப்பாடி. அதே நேரத்துல வேற சிலர் அப்செட்லயும் இருக்காங்க. நம்ப வைத்து நட்டாற்றில் விட்டு விட்டீர்களே பாஜக புலம்பும் B K S, O P S, T T V. அதிமுகவுடைய பொதுச் செயலாளராகத்தான் அவங்களுடைய ஆதரவாளர்கள் அவங்களுமே தெரிவித்தபடி இருக்காங்க. எப்படியும் மறுபடியும் கட்சியில இணைச்சுக்குவாங்க, முக்கியமான அவைத்தலைவர் உள்ளிட்ட முக்கியமான பதவி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு சில காய் நகர்த்தல்களை செய்தபடி இருந்தாங்க திருமதி வி கே Sasikala அவங்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாவற்றுக்கும் டெல்லி கை கொடுக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருந்தாங்க. ஒண்ணு. இன்னொரு பக்கம் ஒற்றுமையான AIADMK, அதில் வலிமையான பதவி அப்படின்னு இதற்கு உதவும் டெல்லி அப்படின்னு தான் கணக்கிட்டு டெல்லி சொன்ன வேலைகள் எல்லாவற்றையுமே கச்சிதமாக செய்தபடி இருந்தாரு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம். ஆனா அவரும் அப்செட்டு. மூன்றாவதாக பாஜக கூட்டணியில AIADMK சேரணும், வலிமையான கூட்டணி அப்படின்லாம் அமமுக பேசிட்டு இருந்தாலும் கூட பாஜக உதவியோடவே அதிமுகவில் ஒரு அதிகார மையமாக வந்துவிடலாம் அப்படின்னு திரு TTV Dinakaran நினைச்சிருந்தாரு. அதற்கேற்ற மாதிரியே காய் நகர்த்திட்டு இருந்தாரு. ஆனா அவரும் அப்செட். காரணம் புரிஞ்சிருப்பீங்க. எடப்பாடி Amitshah ரெண்டு பேரும் கூட்டணியை அறிவிச்சிட்டாங்க. அதுல முக்கியமா இந்த மூன்று பேரையும் கட்சிக்குள்ளார சேர்த்துக்க முடியாது என்பதை அங்கும் கராரா தெரிவிச்சிருக்காரு எடப்பாடி. மறுப்பு எதுவும் இல்லை டெல்லி கிட்ட இருந்து. ஏன்னா டெல்லியை பொறுத்த வரைக்கும் பாஜகவை இங்க வளர்த்தெடுக்கணும், அதிக தொகுதிகளில் வெற்றி பெறணும், அவ்வளவுதான். இவங்க தான் உங்களை நம்பி வந்து எங்களை கடைசியா நட்டாற்றில் விட்டு விட்டீர்களே அப்படின்னு ரொம்பவே புலம்பிட்டு இருக்காங்க, ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா OPS அவரு தான் கொஞ்சம் அதிகமாகவே பிரதமர் திரு Narendra modi வந்தப்பவும் டைம் கேட்டிருந்தாங்க. கடைசி வரை ஓகே ஆகிற மாதிரி இருந்து கடைசியா டைம் கொடுக்கல. Amitshah அவரையும் மீட் பண்ண முடியல, அவரும் டைம் கொடுக்கல. நீங்க சொன்னதெல்லாம் செய்தோமே, இப்படியாச்சே அப்படின்னு அங்கிருந்து புலம்பல் சத்தம் கொஞ்சம் கூடுதலாகவே வெளிப்படுது அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. அந்த மூன்று பேர் தான் காரணம். கொதித்த எடப்பாடி கூட்டணி ஆட்சி என்கிற முடிவையும் மாற்றிய AIADMK. கூட்டணி ஆட்சி அப்படின்னு உள்துறை அமைச்சர் திரு Amitshah தெரிவிச்சாரு அப்படின்னு அந்த விஷயங்கள் எல்லா பக்கமும் பேசுபொருளானது. கூட்டணி ஆட்சின்னு சொன்னதன் மூலமா AIADMK தன்னுடைய பவரை இழந்திருக்கு. எடப்பாடி அவருக்கு பவர் கொஞ்சம் கூட இல்லை, பலகீனமா இருக்காங்க. அதனால தான் ஒரு கை ஓங்குறாங்க பாஜக. ஆட்டுவிக்கும் டெல்லி அடிபணிந்த எடப்பாடி அப்படின்லாம் எதிர்கட்சிகளும் விமர்சனங்களை முன்வைக்க தொடங்கினாங்க. குறிப்பா இந்த விஷயம் அதிக அளவுல பேசுபொருளாக மாறியதற்கு பின்னணியில இந்த மூன்று பேரும் காரணம் அப்படின்னு நினைச்சாரு எடப்பாடி. அதுலதான் கடும் கோபம். போற போக்க பார்த்தா பெயரளவுக்கு தான் கூட்டணி தலைவர் எடப்பாடின்னு இருக்கும் போல, மீதி எல்லா முடிவையும் அவங்களே எடுத்துருவாங்க போல அப்படின்னு நினைச்சுதான் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு இன்றைக்கு ஏப்ரல் பதினாறாம் தேதி கூட்டணின்னு தான் அமித்ஷா அவர்கள் சொன்னாரு, ஆனா கூட்டணி ஆட்சின்னு அவரு சொல்லல அப்படின்னு தெளிவுபடுத்தினாரு எடப்பாடிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கின்ற சீனியர் சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். அது மட்டும் இல்லாம அனைவருக்கும் முக்கியமா அமித்ஷா அவர்களுக்குமான ஒரு மெசேஜாகவும் எடப்பாடி தட்டி விட்டிருக்காரு. கூட்டணி தான் நாங்க சம்மதம் தெரிவிச்சிருக்கோம், கூட்டணி ஆட்சிக்கு சம்மதம் தெரிவிக்கல. சோ கூட்டணி ஆட்சி என்கிற பேச்சு வேண்டாம், அது கூட்டணிக்கு ஒரு ஒரு நெருடலை உருவாக்கும் அப்படிங்கிறத இந்த மீட்டிங் மூலமாக, பிரஸ் மீட் மூலமாக உணர்த்தி இருக்கிறார். இனிமே கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாமே தொகுதி உடன்பாடு சம்பந்தமாக மட்டுமே இருக்கணும் ஒழிய ஆட்சி பொறுப்புல AIADMK தான் இருக்கும் என்பதையும் இந்த இடத்துல அழுத்தமாக உணர்த்துறாரு. சோ இதை ஒரு பாசிட்டிவா மாத்தி தான் ரெண்டு மூணு நாள் கழிச்சு இப்ப அதை வந்து அழுத்தமா பதிவு செஞ்சிருக்காரு அப்படின்னு கூடுதல் தகவலையும் தட்டி விடுறாங்க அவரோடு பயணிக்கின்ற அதே அதே ராராக்கள். மேலும் கூட்டணிக்கு தான் தான் தலைவர், AIADMK தான் தலைமை, தங்களுடைய பவரை காட்டணும், கை ஓங்கி இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தணும்னா ஆக்டிவாக செயல்படணும். ஸோ டார்கெட் டிஎம்கே அப்படிங்கிற அடிப்படையில அரசியலை முன்னெடுக்கிறாங்க. அதில் ஒன்றாகத்தான் மூன்று அமைச்சர்களை முதற்கட்டமாக டார்கெட் செஞ்சிருக்காங்க. திரு கே என் நேரு, திரு பொன்முடி, திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராகத்தான் AIADMK சார்புல சட்டப்பேரவையில அமைச்சரவை மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தையும் AIADMK கொண்டு வந்தது. தீர்மானத்துக்கு சபாநாயகர் அனுமதி தர மறுத்ததை கண்டித்து AIADMK வெளிநடப்பு அப்படின்னு பத்திரிகையாளர்கள்ட்ட தெரிவிச்சாரு திரு எடப்பாடிங்க. சோ அமைச்சர்களுக்கு எதிரான இந்த யுத்தத்தை தீவிரப்படுத்துறப்ப பாஜகவும் கை கொடுக்கிறப்ப இந்த கூட்டணி பலமானதாக மக்கள் செல்வாக்கை நம்பிக்கையை பெறும், அது வாக்குகளாக மாறும் அப்படிங்கிறதா இப்போதைய அரசியல் கணக்கா இருக்கு. சோ டார்கெட்டை நோக்கி ஓட தொடங்கியிருக்காங்க AIADMK அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். சோ அரசியல் சதுரங்கம் வழக்கத்தை விட கூடுதலாக பரபரப்பை மூட்டி கொண்டிருக்குங்க, அனல் வீசி கொண்டிருக்குங்க அதிமுகவை பாஜகவை சுற்றிய அரசியல். இன்னைக்கு திடீர்னு நல்ல மழை பெஞ்சிருக்குங்க சென்னையில. அதற்கு இந்த அனல் கொஞ்சம் இதமாகவும் மாறி இருக்குமோ? மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.